ஜான்சன் மற்றும் டினா தம்பதியினர் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஜான்சன் மற்றும் டினா தம்பதியினர் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு முறை தம்பதியினர் தம்பதியினருக்கு மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.